இங்கு கூடியுள்ள அவையோர் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவு. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க நீர் எவ்வளவு முக்கியமானது, அதேபோல் உணவும் ஓர் அத்தியாவசிய தேவைதான் என்பதனை யாராலும் மறுக்க மறைக்க மறக்க முடியாது என்பதனை கூறிக்கொண்டு நாம் உயிர் வாழ உணவு ஓர் அத்தியாவசிய தேவைதான் என்பதனை என்பதனை என் சிற்றுரையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். இமயம் முதல் குமரி வரை அந்தந்த மாநிலங்களில் என்னென்ன விளைவிக்கப்படுகிறதோ அதையே அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் விறகு அடுப்புகளிலும் மண்பானைகளிலும் சமைத்து சாப்பிட்டார்கள். நெல், கோதுமை, கம்பு, சோளம், வரகு, கேழ்வரகு, திணை, சாமை போன்றவைகளை சமைத்து சிறுதானிய வகைகளை சமைத்து அதை மட்டுமே சாப்பிட்டார்கள். ஆனால் இன்றைய சமுதாய இன்றைய சமுதாயத்தில் எங்களை போன்றவர்களுக்கு இது எப்படி விதைத்தார்கள், எப்படி விதைக்கப்பட்டது, எப்படி விளைந்தது என்று தெரியாமல் போய்விட்டது. ஜப்பானிலிருந்து முதன் முதலில் கோதுமை நம் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. நம் வடநாட்டு மாநிலங்கள், அதாவது பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் தான் இன்னும் விளைகின்றது. சீனாவிலிருந்து நெல் நம் நாட்டிற்கு முதன் முதலில் கொண்டு வரப்பட்டது. இன்று தஞ்சாவூர் மாவட்டம் தான் நெற்களஞ்சியம் என்று பெயர் பெற்றது. மனிதன் உயிர் வாழ உணவு முக்கியமானதுதான். கூழானாலும் குடித்து குடி, பசித்த பின் புசி பசி ருசி அறியாது என்று இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்று சமுதாய சீர் இன்று சமுதாய சீர்கேட்டால் உணவு முறையை பற்றி பட்டியலிட்டு பார்க்கும்போது வடநாடு ஃபாஸ்ட் ஃபுட் வகைகள், அதாவது பீட்சா, பர்கர், நூடுல்ஸ் போன்றவைகளை தவிர்த்து சிறுதானிய வகைகளை சமை சிறுதானிய வகையில் தான் நிறைய சத்துக்கள் இருக்கிறது என உணர்ந்து சிறுதானிய வகைகள், காய்கறிகள், கீரை வகைகள் கீரை வகைகள், பழ வகைகள், தேன், இளநீர் இவற்றையெல்லாம் உண்டோமானால் நீண்ட நாள் உயிர் வாழலாம். எனவே அனைத்து சிறுதானிய வகையும் சரி, எந்த ஒரு உணவு வகையிலும் சரி, மண் சட்டியில் சமைத்து சாப்பிட்டால் சத்து கூடுதலாக கிடைக்கும் சத்து கூடுதலாக கிடைக்கும் என ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். மனிதன் உயிர் வாழ உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை அத்தியாவசிய தேவைதான் என்பதனை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.